தென்மேற்கு பருவமழை வழக்கத்தை விட முன்னதாகவே தொடங்கிவிட்டதால் பாபநாசம் அணையிலிருந்து குறித்த நேரத்தில் தண்ணீர் திறக்கப்பட்டது. அணையில் தற்போது நீர்மட்டம் 132.95 அடியாக உள்ளது. வினாடிக்கு 1127 கன அடி நீர் வந்து கொண்டிருக்க 1500 கன அடி நீர் திறக்கப்படுகிறது. சேர்வலாறு அணை நீர்மட்டமும் 135.82 அடியாக உள்ளது. இந்த நீர் இருப்பு அம்பாசமுத்திரம், கல்லிடைக்குறிச்சி, சேரன் மகாதேவி உள்ளிட்ட பல பகுதிகளில் கார்பருவ நெல் சாகுபடிக்கு கை கொடுக்கிறது. கூலி ஆட்கள் தட்டுப்பாடு, நேரம் விரயமாகுவது போன்ற சவால்களை சமாளிக்க விவசாயிகள் இப்போது இயந்திர நடவுக்கு மாறிவிட்டனர். ஒரு ஏக்கருக்கு விதை நெல்லோடு 3700 ரூபாய் கொடுத்தால் வேலை முடிந்து விடுகிறது. இதனால நேரமும் மிச்சமாகிறது. ஆட்கள் தட்டுப்பாடு என்ற பிரச்சனையும் இல்லை. இந்த ஆண்டு அணை நீர் இருப்பு அதிகமாக உள்ளதால் நீர் தட்டுப்பாடு இல்லாமல் கார்பருவ சாகுபடியை எளிதாக முடித்துவிடலாம் என விவசாயிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். இது விவசாயத்தில் ஒரு புதிய பரிமாணத்தை அறிமுகப்படுத்துகிறது. இயந்திர நடவு மூலம் சாகுபடியை எளிதாக்கி கூலியாள் பற்றாக்குறை, நேரமின்மை ஆகிய பிரச்சனையை தீர்த்து விளைச்சலை அதிகப்படுத்தலாம். இது சாகுபடி காலத்தை குறைத்து சாகுபடி செலவையும் கட்டுப்படுத்துகிறது. இந்த இயந்திரமயமாக்கல் பாரம்பரிய விவசாயத்திற்கு ஒரு புது புது உந்துதலை அளிக்கிறது. மேலும் இது நீர் திறப்பு முறை மற்றும் வானிலை முன்னறிவிப்பு திட்டமிடல் மூலம் விவசாயிகளுக்கு சரியான நேரத்தில் நீர் வழங்க உதவுகிறது. நீர் மேலாண்மை நுட்பங்கள், மழைநீர் சேகரிப்பு, பாசனத் திட்டங்கள் நீரின் பயன்பாட்டை மேம்படுத்தி விவசாயிகள் சிறந்த முறையில் வளங்களை நிர்வகிக்க உதவுகிறது. நவீன விவசாய முறைகள் விவசாயிகளின் ஒட்டுமொத்த உற்பத்தி திறன் மற்றும் லாபத்தை அதிகரிக்க காரணமாக உள்ளன. இந்த முறைகள் மண் ஆரோக்கியம், நீர் பாதுகாப்பு, குறைந்த உள்ளீடு பயன்பாடு போன்ற நிலைத்தன்மையை ஊக்குவிக்கிறது.